ஹீரோயிசத்தை நம்பாம கதையை மட்டுமே நம்பி முழுசா இறங்குன ஆறு டாப் ஹீரோஸ் யாரு அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஆனா அந்த திரைப்படங்கள் பயங்கர HIT கொடுத்த திரைப்படங்களும் கூட. அவங்களுக்கு அதுக்கப்புறமா HIT ஃபிளாப் அதெல்லாமே இருந்தாலும் நான் சொல்ல போற படங்கள்ல முக்கியமா அந்த கதையை நம்பி மட்டும் இந்த ஹீரோஸ் இறங்கி இருக்கிறாங்க. அதுல நம்பர் ஒன் எந்த ஹீரோ என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் பிதாமகன் திரைப்படம். சோ பிதாமகன் திரைப்படம் மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அவர் வந்து கதையை மட்டும் நம்பி இறங்கி HIT கொடுத்த திரைப்படங்கள் ஒரு லிஸ்டே இருக்கு. ஆனா இனிஷியலி இந்த பிதாமகன் திரைப்படத்துலதான் இவருக்கு காமெடியும் பண்ண வருமா அப்படின்ற ஒரு ஐடியாவே மக்களுக்கு வந்து கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். பிதாமகன் திரைப்படத்துல இவர் வந்து எல்லாருமே ஊரெல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி காசு சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்ல ரொம்ப ஃபன்னியாவும் நடிச்சிருந்திருப்பாரு. இந்த ஒரு திரைப்படம் ஹீரோயிசம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே பெருசா இருக்காது, சச் அ ஃபன்னி கேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அந்த கதையை நம்பி அவர் இறங்குனாரு. அந்த படம் அவருக்கு பயங்கரமா ஒரு ஹிட்டுமேவும் கொடுத்தது. இரண்டாவதா எந்த நடிகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள். ஒரு படத்துல இன்டர்வல் பிளாக் வரைக்கும் அவர் வரவே மாட்டாரு, எதுவுமே வசனமே பேசவே மாட்டாரு. ஆனா அந்த படம் HIT ஆகும் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய விக்ரம் திரைப்படம் தான். பல ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த படம் மூலியமா அவருக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சது. இந்த படத்தை கண்டிப்பா அவர் வந்து அந்த கதையை மட்டும் நம்பி கிளம்பி போனாரு. ஹீரோயிசம் இருக்கும், ஆனா ரொம்ப நேரம் படத்துல வரலனாலும் அந்த படத்துல வந்து அவர் எப்ப வருவாரு எப்ப வருவாரு அப்படின்னு காத்துட்டு இருந்த ஒரு மூமெண்டா தான் இந்த படம் இருந்தது. மூன்றாவதா விஜய் அவர்கள். திருமலை, திருப்பாச்சி, சிவகாசி இந்த மாதிரியான அதிரடி படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு நண்பன் மாதிரியான ஒரு காமெடி படம் நடிச்சிருக்கிறாரு. அதுல மூன்று ஹீரோஸ்ல ஒரு ஹீரோவா அவர் நடிச்சிருப்பாரு. ஸ்டில் அதுல வந்து ஆக்ஷன் அப்படின்லாம் வந்து பெருசா எதுவுமே இருக்காது. ரொம்ப சட்டிலான ஒரு கேரக்டர். ஸ்டில் அந்த ஒரு படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. இதுல வந்து நான் ஆக்ஷன் ஹீரோ, மாஸ் ஹீரோவா தான் வருவேன், இங்க பாருங்க சிவகாசி நடிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம் இல்லாம அந்த கதையை மட்டும் நம்பி அவர் போய் நடிச்சாரு. அந்த ஒரு படமுமே இவருடைய கரியர்ல ஒரு டாப் படமா இருக்குது. அடுத்ததா ஆக்டர் தனுஷ். அசுரன் திரைப்படத்துல அப்படி ஒரு கதாபாத்திரம், ஒரு ஐம்பது வயது சிவசாமி அப்படின்ற ஒரு கேரக்டர், குடும்பத்துக்காக பயங்கரமா பயந்து பயந்து ஓடி ஒளியக்கூடிய கேரக்டர், தோளுக்கு மேல வளர்ந்த ரெண்டு பசங்க, இந்த ஒரு ரோலை வந்து ஒரு டாப் ஹீரோவா ஹீரோவா மட்டும் நடிச்சிட்டு இருக்கிறோம். அதாவது அந்த கல்யாணம் ஆகி ஐம்பது வயது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில இல்லாத ஒரு ஆக்டரா இருக்கும் அந்த ஒரு சமயத்திலையும் அந்த கதையை நம்பி அவரு அந்த கதையில இறங்கினாரு. அண்ட் அது சூப்பர் டூப்பர் ஹிட்டும் மிகவும் கொடுத்தது. அந்த படம் அவர் நடித்துட்டு வந்த படங்கள்லயே ஒரு வித்தியாசமான கதைக்களம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஐந்தாவதா சரத்குமார் அவர்கள். பொதுவா ஹீரோஸ் ஒரு பெண் வேடம் போடுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாட்டுல இல்ல ஏதாவது ஒரு காமெடி சீன்ல அப்படி வரும். ஃபுல் படத்துக்குமே பெண் வேடம் எடுத்து அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாவும் பண்ணி முடிச்ச இந்த காஞ்சனா திரைப்படத்தை வந்து அவர் கதைக்களத்தை மட்டுமே நம்பி போயிருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு அந்த ஒரு டேர்ன், அந்த ஒரு ரோல் அவர் அப்படி பண்ணுவாருன்னு நம்ம கண்டிப்பா அந்த படம் பாக்குறதுக்கு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். ஹோல் மூவியுமேவும் அவர் வந்து ஒரு திருநங்கையா வந்து நடிச்சிருப்பாரு. அந்த ஒரு திரைப்படமும் அவரு அந்த கதையை மட்டும் நம்பி போனது. பெருசா ஆக்ஷன் ஹீரோ அந்த மாதிரியான எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை.
ஆறாவதா விக்ரம் அவர்கள். விக்ரம் அவர்களுக்கு எக்கச்சக்கமான படங்கள் இருக்கே, ஹீரோயிசத்தை மட்டும் நம்பி போறவர் அவர் கிடையாதே அப்படின்னு நீங்க சொன்னாலும் அவருடைய கரியர்லயே ஒரு பெஸ்ட் படம் அந்த மாதிரி ஆன படம் அப்படின்னு பார்த்தா பிதா மகன் தான். ஸோ சூர்யா அவர்களுக்கும் சரி விக்ரம் அவர்களுக்கும் சரி இந்த திரைப்படத்தை வந்து நம்மளால சொல்ல முடியும். வெட்டியான் ரோல்ல நடிச்சிருப்பாரு, பெருசா எதுவும் பேசவே மாட்டாரு ஆக்சுவலி. ஆனா இந்த ஒரு திரைப்படத்துல வந்து அவருக்கு ஆக்ஷன் ஹீரோ மாஸ் மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இல்லாமலே அவருக்கு ஒரு பெரிய HIT கொடுத்த ஒரு திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சினிமாவை பொறுத்த மட்டும் ஒரு இப்படிதான் வேணும் அப்படிதான் வேணும் அப்படின்ற மாதிரி இப்போ கொஞ்ச நாளா ப்ராசஸ்லாம் பயங்கரமா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த பீரியட்ல வந்த மாதிரியான படங்கள் வரலையே அப்படின்றது ஆடியன்ஸா இருக்கக்கூடிய நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு ஏக்கமா இருக்குதுதான். ஆனாலும் அந்த காலத்துல இருந்த, அதாவது பழைய படங்கள் அப்படின்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இப்ப இந்த படங்களே பழைய படங்கள் லிஸ்ட்ல போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ கதையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கதைக்காக மட்டுமே நிறைய படங்கள் இருந்ததுதான். ஸோ அந்த மாதிரி திரும்ப நீங்க என்ன மாதிரியான ஹீரோஸ், என்ன மாதிரியான படங்கள் வந்து நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இப்ப வர்றதுல என்ன மாதிரியான படங்கள், இது இது வேணாமேப்பா, இதை வந்து நம்ம விட்டுட்டு அந்த மாதிரி எடுக்கலாமேப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகக்கூடிய உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.